இந்த வருடத்திற்கு உண்டான கிரக ஆதித்துவம் வந்து சூரியனை தான் நம்ம ஆதித்யன்னு சொல்லக்கூடிய சூரியனை தான் நம்ம குறிப்பிடுவோம்.
ம். சூரியன்.
ஸோ சூரியனார் கோவில்னு சொல்லிட்டு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வழிபாடு பண்ணுறது. அங்கே போக முடியாதவங்க சூரியனோட படத்தை வரைஞ்சினாச்சும் வாசலில், வீட்டு வாசலில் வச்சுக்கிறது.
சரி.
அல்லது சூரியனாருங்கிறது 7 குதிரையோட, அதாவது விப்கியார்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வர்ணங்கள் தான் 7 குதிரையாக பிரதியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த குதிரையோட உள்ள சூரியனார் படத்தை வந்து செல்போனில் வச்சு டவுன்லோட் பண்ணி ரெகுலராக பார்க்குறது. அதே மாதிரி சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு அனுகூலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பேற்கொண்ட ஆளாக இருந்தாலும் ஒருத்தருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கையில் அதை கொண்டு போனோம்னாக்கா ஒரு பிரீதின்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அந்த பிரீதி கிடைக்கும். போனோடனேயுமே வந்து கொஞ்சம் நல்லபடியாக ஒரு ஒரு இதாகி உங்களுக்கு ஹார்மோனி ஆகி உங்க நல்லபடியாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி வந்து சூரியனுடைய இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் தான் ரொம்ப சிறப்பு. தேன் அப்படின்னா அது இயற்கையாக வரக்கூடியது.
தேன். ஆமா.
இயற்கையாக சூரியனில் வந்து பூ மலர்ந்து அந்த மலரில் இருக்கக்கூடிய அந்த தேன் வந்து சூரியனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். ஸோ அந்த தேனை வந்து உணவுப் பொருளாக நம்ம சேர்த்துக்கிறது நல்லது.
சரி. சேர்த்துக்கிறது.
பால்லையோ தண்ணியிலையோ ரெகுலராக சேர்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க செந்தாமரை மலர் வச்சு வழிபாடு பண்ணுறது, அவருக்கு உண்டான தானியமான கோதுமை உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறதெல்லாம் ரொம்ப அவருக்கு பிரீதியானது. இந்த வருடத்துக்கு ஏற்றதுமா.